புள்ளி பட்டியலில் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய சிஎஸ்கே இனி வரும் ஆறு போட்டிகளில் வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்பு ஓரளவிற்கு இருக்கிறது. அப்படி இல்லைனாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்படலை, அடுத்த ஆண்டு புது அணியோட திரும்ப வருவோம், கோப்பையை வெல்லுவோம் அப்படின்னு தோனி ஏற்கனவே தெரிவித்தும் இருந்தார். சிஎஸ்கே வர வெள்ளிக்கிழமை ஹைதராபாத்தை எதிர்த்து சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் களமிறங்க இருக்கிறது. இந்த மைதானத்தில் ஏற்கனவே சிஎஸ்கேவில் இரண்டு இளம் வீரர்களை தல தோனி உள்ளே கொண்டுட்டு வந்துட்டாரு. மேலும் இரண்டு இளம் வீரர்களை உள்ளே கொண்டுட்டு வராரு. அந்த இரண்டு அதிரடி மாற்றங்களோட தான் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா களமிறங்க இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக சிஎஸ்கேவுடைய பந்து வீச்சும் பார்த்தீங்கன்னா படு மோசமாக இருந்தது. அந்த அணிக்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை தான் ஏற்படுத்தி இருந்தது. பேட்டிங்லேயும் சில சொதப்பல்கள் இருந்ததுனால இந்த இரண்டு அதிரடி மாற்றத்தையும் தல தோனி பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் வெளிப்படுத்த இருக்காரு. அதன்படி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக களமிறங்க போற சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன் அணி இதுதான். ரச்சின் ரவீந்திரா, ஷேக் ரஜீத் இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி ஓப்பனராக களமிறங்கி கொண்டு இருக்காங்க. ஒன்னொன்று இடத்துல ஆயுஷ் மாத்ரே களமிறங்குறாரு. அதுக்கு அடுத்த இடத்துல விஜய் சங்கரை உட்கார வைத்து விட்டு டிவால் பிரேவிஸ், சவுத் ஆப்பிரிக்காவோட சேர்ந்த அதிரடி பேட்ஸ்மேனான பிரேவிஸை களம் இறக்குறாரு. அதுக்கு அடுத்த இடத்துல ஆண்ட்ரே சித்தார்த் களமிறங்குறாரு. சிவம் துபே வழக்கம் போல இம்பாக்ட் பிளேயரா உள்ள வராரு. அடுத்து ரவீந்திர ஜடேஜா, தல தோனி, அன்சுல் கம்போஜ், மகேஷ் பதிரனா, கலீல் அகமது, நூர் அகமது இவங்க தான் களம் இறங்குறாங்க. ரவிச்சந்திர அஸ்வின், விஜய் சங்கரை உட்கார வைக்கிறாரு தல தோனி அவர்கள். எது எப்படி இருந்தாலும் இதுக்கப்புறம் வரக்கூடிய போட்டி வாழ்வா சாவா போட்டி அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முடிவையும் துணிந்து எடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் தல தோனி பார்த்தீங்கன்னா இந்த நான்கு இளம் வீரர்களை உள்ள கொண்டுட்டு வந்து இந்த வீரர்களோட தான் களமிறங்க இருக்காரு. ஹைதராபாத்துக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே உடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.